வணக்கம், Leo Home Tuition. இன்றைக்கி நம்ம தமிழ் அறிஞர்கள் மற்றும் தொண்டு அந்த தலைப்பில் ந.பிச்சமூர்த்தி அவர்களை பற்றி குறிப்புகள் பார்க்க போகிறோம். இயற்பெயர் பார்த்தோன்னா வெங்கட மகாலிங்கம். புகழ் பார்த்தோன்னா இவங்க புது கவிதைகளின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறவர் ந.பிச்சமூர்த்தி. புனைப்பெயர்கள் என்னன்னு பார்த்தோன்னா பிச்சை, பிச்சைமூர்த்தி, பீஷு மற்றும் ரேவதி அப்படின்னு புனைப்பெயர்களை அழைச்சாங்க. சிறப்பு பார்த்தோம் அப்படின்னா தமிழ் புது கவிதைகளை திருமூலர் என புகழப்பட்டவர். தத்துவார்த்தம் பிணைந்த கதைகளை சொல்லும் பாணியில தமிழுக்கு அறிமுகப்படுத்தியவர் ந.பிச்சமூர்த்தி. தந்தை பார்த்தோன்னா நடேச தீட்சிதர். தாய் காமாட்சி அம்மாள். பிறப்பு பார்த்தோன்னா 1990 8ஆம் தேதி நவம்பர் மாதம் பிறந்திருக்காங்க. படிப்பு BA இளங்கலை பட்டம் படிச்சிருக்காங்க. வழக்குரைஞராகவும் பணியாற்றியிருக்காங்க. பணி பார்த்தோன்னா 1925லேருந்து 1938 வழக்கறிஞராகவும், 1939லேருந்து 1959 இந்து அறநிலைத்துறையிலையும் பணியாற்றியிருக்காங்க கவிஞர் பிச்சமூர்த்தி. நவ இந்தியா பத்திரிகையிலையும் ஹனுமான் அப்படின்ற பத்திரிகையிலையும் பணியாற்றியிருக்காங்க துணை ஆசிரியராக. சுதேசமித்திரன், சுதந்திர சங்கு, தினமணி, மணிக்கொடி, கலைமகள் இந்த பத்திரிகைகள் எல்லாம் கவிதைகளை எழுதியிருக்காங்க. 1938ஆம் ஆண்டு ஸ்ரீ ராமானுஜர் அப்படின்ற படத்துல வந்து ஆளவந்தான் அப்படின்ற வேடத்திலையும் நடிச்சிருக்காங்க. முதல் புது கவிதை எழுதியிருக்காங்க 1934 காதல் அப்படின்ற தலைப்புல மணிக்கொடி இதில் எழுதியிருக்காங்க. முதல் சிறுகதை 1932 சியான்சிக்கு பலி அப்படின்றத கலைமகள் இதழில் எழுதியிருக்காங்க. முதல் கட்டுரை மனநிழல் அப்படின்ற கட்டுரை. முதல் பரிசு பெற்ற சிறுகதை அப்படின்னு பார்த்தோன்னா முள்ளும் ரோஜாவும் அப்படின்றத கலைமகள் நடத்திய சிறுகதை போட்டியில வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து பெட்டிக்கடை நாராயணன் அப்படின்றது இவங்களோட புகழ்பெற்ற புது கவிதை. புது கவிதையை எழுத தூண்டிய நூல் பார்த்தோன்னா வால்ட் விட்மனோட புல் அப்படின்ற நூல் வந்து இவங்கள புது கவிதை எழுதுறதுக்காக தூண்டிய நூல். இது சிறுகதைகளோட தொகுப்பு பார்த்தோன்னா சிறுகதைகள் 1944 18ஆம் பேருக்கு, 1946 காளி அப்படின்ற சிறுகதை, 1947 ஐம்பரும் வேஷ்டியும், 1951 மோகினி, 1959 குடும்ப ரகசியம், 1960 பிச்சமூர்த்தியின் கதைகள், 1961 மாங்காய் தலை, 1964 வழித்துணை, 1970 குயிலின் சுருதி, 1977 காக்கையும் கிளியும், 1977 மனநிழல் கட்டுரை வந்து சிறுகதையாகவும் கட்டுரையாகவும் பார்க்கப்பட்டது. மற்றும் கஞ்சா மடம் அப்படின்ற ஒரு சிறுகதையும் எழுதியிருக்காங்க. கவிதைகள் 1962 காட்டுவாத்து, 1964 வழித்துணை, 1970 குயிலியின் சுருதி. நாடகம் 1946 காளி அப்படின்ற நாடகம் எழுதியிருக்காங்க.
புகழ்பெற்ற வர்ணனைன்னு பார்த்தோன்னா, எந்த அற்புதமான ஆகாய விமான உடல், எவ்வளவு லேசான இடுப்பு, அந்தி நேரத்து செங்காவி போன்ற எண்ணி பளிங்குளில் உடல், நட்சத்திரம் போன்ற என்ன கண்கள் அப்படின்ற குட்டி குளவி அப்படின்ற கதையில் குளவியோட வர்ணனை, குளவியை பற்றியான வர்ணனை மிக பிரபலமானது. இறப்பு 1976வது வருஷம் டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி 76 வயதில் இறந்திருக்காங்க. இது வந்து கவிஞர் பிச்சமூர்த்தி அவங்களோட வாழ்க்கை குறிப்பு மற்றும் சிறுகுறிப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Leo home tuition channel subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.